என் பொற்குணை வேதியன் ஜோதிகனாம். என் பொற்குணை திருந்தாரி ஒரு தனகை போல. என் பொற்குணை திருந்தாரி ஒரு தனகை போல. கடலில் என் கற்புனை கடலில் போற்றி என் நற்குணையாவது நமசிவாயவே. என் நற்குணையாவது நமசிவாயவே. என் பொற்குணை வேதியன் ஜோதிவான. என் பூவினை கருங்காலம் பொங்கும் தாமரை. என் பூவினை கருங்காலம் பொங்கும் தாமரை. ஆவினை கருங்காலம் அரணை தாடுதலே. என் ஆவினை கருங்காலம் அரணை தாடுதலே. என் நாவினை கருங்காலம் நமசிவாயவே. நாவினை கருங்காலம் நமசிவாயவே. யாருக்கு
ஐயா
நல்ல முறையில் வாழ வேண்டும்.
இதுக்கு தான் முறை பார்த்தா எனக்கு கோவம் வந்து
ஏம்பா
சிரிக்கிறாரு. ரெண்டாவது எந்த கையில் சொல்லலாம்? சூத்து கையா?
சோத்து கையில சொல்லணும். என்ன காலகாலத்துல சூதுகர் கையில ஆசீர்வாதம்.
அடே தும்மாடி, தும்மாடி, இப்பொழுது நோக்கி ஏன் கோபம் வந்துச்சோ?
இங்க சொல்லிட்டாங்க. கோவம் வந்து போய் அந்த கையில போய் நல்லா இருக்கு.
எந்த கரத்தால்?
பீசா கையில.
இடது கரத்தால் ஆசீர் கூர்ந்தேன் என்று நோக்கு கோபம் வந்துட்டோ?
என்ன ஏன் கோவம் வராது பண்ணணுமா?
என்னுடைய வலது கரத்திலே அக்னி ரேகை இருந்துருக்கு, நெருப்பு இருந்துருக்குடா.
வலகரத்திலே ஓ அக்னியாற்று நெருப்பு வச்சுக்கிறியா?
அதிலே ஆசீர் கூர்ந்தால் எரிஞ்சு பஸ்மரமா போயிடுவாய்.
நெருப்பு வச்சுக்கிறியா?
ஆமாண்டா.
நான் மின்னாக்கரை சாப்பிட்டு ஜீரணம் ஆகல. அந்த நெருப்பு காட்டு ஒரே ஒரு டைம் வச்சு என்னத்துக்கு வச்சுப்பா?
டேய், அந்த பீடிய பத்த வைக்கிற நெருப்படா சொன்னேன்.
கொஞ்சோடு காட்டியா பத்த வச்சிருந்தா
துமக்கேது.
சொல்லு.
டேய், அக்னி ரேகைடா.
ஓ அக்னி ரேகையா?
ஏண்டா, தானிய ரேகை, தன ரேகை, அக்னி ரேகை என்று சொல்லக்கூடிய பல விதமான ரேகை. இதுல வந்து தானிய ரேகை மொத்தமா கொடி கொடியா ஓடிக்குது கையில.
ஓ மொத்த கொடி கொடியா வாங்க வாங்க கிளம்பாத்தாங்க, கொடி கொடியா ஓடிக்குதா?
டேய் தும்மாடி அவிஷ்ணு மாதவன், என்னை பார்த்தால் உனக்கு யார் என்று புரிகிறது?
பார்த்தா தெரியுமா? சொன்னா தெரியும். பார்த்தா மில்லுல குருவி ஓ மில்லுல இருக்கிறேன்.
டேய், உருவி சொல்றாள். ஏண்டா, நானும் நான்கு வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கிளைக்கானம், 96 தத்துவம், 108 ஆகம வேதம், காவியம், கிரந்தம், நூல்கள் என்று சொல்லக்கூடிய நூல்களை சிக்கர கற்றுணர்ந்த வில் குரு துரோணாச்சாரியன்.
யாருன்னு சொன்னா தானே? ஓ 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கிளைக்காடு, 96 தத்துவம், ஆகம வேதம், நூற்காடு, சீக்கிர கட்டுணர்ந்து துரோணாச்சாரியாரு.
ஆமாண்டா.
ஓ அவ்வளவு தூரம் படிச்சுக்கிறியே.
டேய், படித்தது மட்டும் கிடையாது, நான் பிராமணரா இருந்தாலும்.
சரி, இவ்வளவு படிச்சுக்கிறியே, நான் சொல்றேன், இவ்வளவு படிச்சுக்கிறியே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுவியா?
ஆமாம்பா. சரி, ஏன் சொல்கிறேன், கண்டிப்பாக முடிவு.
நீ சொல்லுவியா? நீ கூச்ச போடாத நான் சொல்லுவேன்.
அவங்க பூச்சி போட்டுருந்தாங்க, நம்ம வேலை.
சரியா? ஓ வாஜாரே,
ஆமா, அவங்க கேட்டாங்க.
ஏங்க, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இதுக்கு பதில் சொல்லிட்டு உன்னை வாஜார நம்புறியா?
ஆமா, சரி கேளுப்பா, சொல்லு. சரி சொல்வாய்.
எங்க அப்பா ராவு கண்ணு முடிச்சா சூடாதுன்னு சொல்லிட்டு.
உன்னுடைய தந்தை தோப்பனார் ஆதிமூலம் இருக்கார்ப்போ?
ஆமா.
ஆதிமூலம் இரவெல்லாம் கண்விழித்தால் மகனே, ஆமா,
ஏ பையா பையா, நீ கண்ணு முழிக்காத, உனக்கு கண்ணு முழிச்சா சூடாகி போகுது.
இரவிலே கண் விழித்தால் உடல் கெட்டு போய்விடுகிறது.
ஓ ஓ ஏன்னா எங்க அப்பா அந்த மாதிரி வேலை தெரியல, நல்லா சொல்றாரு. ஓ வாஜாரு, எங்க அப்பா 100 வாத்து வாங்கி கொடுத்து.
ஆமா சொல்ல. 100 வார்த்தையை வாங்கி ஆமா.
ஆமா, வாங்கி கொடுத்த அது ஓட்டி போய் சேத்துல மேய்ப்பேன்.
ஆமா. ஓ, சேர்த்திலே.
ஆமா, நாத்துல மேய்ப்பேன், ஆத்துல மேய்ப்பேன்.
நாட்டிலே மேய்ப்பாய், ஆற்றிலும் மேய்ப்பாய்.
முட்டை எங்க போடும்?
டேய், சேற்றிலே மேய்த்தாலும் ஆற்றிலே மேய்த்தாலும் நாட்டிலே மேய்த்தாலும் அது முட்டை எங்க போடும் தெரியுமா?
ஓ மேய்ச்சாலும் எங்க?
அது எங்க பட்டின்னு அடைக்கிற பாரு, அந்த இடத்துல தான் போடும்.
ஆமா, அங்கேடா போறோம். போட்டு கம்னா போல சூத்தல போட்டா முட்டை.
டேய், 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 மூதேவி.
இத சொல்ல தெரியல இவர் ஒரு வாத்தியாரு.
டேய், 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 டேய். ஏண்டா இந்த வதிமத்த கேள்வியெல்லாம் கேட்டு ஆசிரியர்
ஏடா வாடியா வாடியாரா, நான் ஒரு கேள்வி கேட்கண்டா.
நல்ல முறையில் வாழ வேண்டும்.
எட்டு ஆட்டுக்கு எத்தனை காலு?
ஓ பாத்தியா?
என்னடா இது?
எட்டு ஆட்டுக்கு எத்தனை காலு?
ஏண்டா, ஒரு ஆட்டுக்கு 4 கால், எட்டுனாங்க என்னாச்சு?
ஆமா,
32. ஆறு ஆட்டுக்கு
34 கால்டா.
பத்தியா?
30 30
சொல்ல
வாத்தியாரா 30.
அத சொல்கிறாரு.
நீ சொல்லியா?
நான் வாத்தியார் தானே கேட்டேன்.
நீ தானே பத்திக்கிற
8 நாள் என்னடாச்சு?
நீயே கணக்கு போட்டுக்கோ.
மாமட்டி நான் சொல்ல.
டேய், இருடா.
ஓ
வாத்தியார் என்று பசங்கெல்லாம் எப்படியா சொல்லி தர்றா?
அடா பாவி, டேய்.
இப்படிதான் சொல்லி தரியா?
டேய், 34 கால்டா.
சொல்லு வாத்தியாரா.
எட்டுக்கு
எல்லாம் வாத்தியாரு படிச்சுட்டு வந்துக்கிறேன்.
என்னடா? டேய், டேய், டேய்.
ஏஞ்சாயா, எட்டு ஆட்டுக்கு நாலு கால் தாயா?
டேய், டேய். டேய், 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 டேய். இவன் சொன்ன விதம் வேறு.
யோ, எட்டு ஆட்டுக்கு எத்தனை காலுன்னா எட்டு தயம் மேயுதுல்ல, அது எத்தனை காலு மேயுது?
டேய், டேய். எட்டு.
கீழே ரெண்டு காலு, மேல ரெண்டு காலு, அதுக்கு நாலு கால் தாயா?
டேய், டேய், டேய். அடா, டேய், டேய், டேய்.
எட்டு தயம் மேயுது.
டேய், குப்பா. அடியா குப்பா. இல்லை, இல்லை.
சரி வாத்தியாரா, அது போட்டோம்.
இல்லை, இவ்வளவு அறிவுபூர்வமாக.
வாத்தியாரோ, அது போட்டோம். ஒன்றரை ஆட்டுக்கு எத்தனை காலு?
டேய், டேய், டேய். இந்த காலை கேட்டு என்னுடைய ஆசிரியர் பணியையே நீ குறைத்து விடுகிறாய்.
வாத்தியாரா, இது சொன்னாதான் போவேன்.
டேய், போய் வேண்டாம்.
ஒன்றாட்டுக்கு எத்தனை காலு?
ஒன்றாட்டுக்கு நான் என்னடா சொல்றது? அதுக்கு நாலு கால் தான்டா, நாலு கால்டா.
எப்படி நாலு கால் சொல்லியா?
டேய், எங்க போய் வேணாலும் நாலு கால் தானே ஓட்டும், போடா நீ. டேய்
அப்ப நீ வாத்தியார் இல்ல சொல்ல தெரியல போ.
டேய், டேய், டேய். ஏன்னா நான் கற்றது ஞானமான நூற்களை கற்றிருக்கிறேன். நல்ல வீரன்.
அப்ப இதெல்லாம் என்ன அதான் எனக்கு ஒன்றும் புரியலையே.
சரி போட்டோம்.
எல்லாம்
அந்த கறி வாங்கின துட்டு எப்ப கொடுப்ப?
அபச்சாரம், அபச்சாரம்.
கறியா இவரு வாங்கினாரு.
நான் சைவமடா, சைவமடா.
யோ, சத்தியமா வாங்கலன்னு சொல்லு.
வாங்கவில்லையப்பா.
யோ, உன் பொண்டாட்டி என்ன கொண்டாந்து நான் கூட்டிட்டு போனேன்.
என்னப்பா?
என் மனசு அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டியே.
என்ன உன் பொண்டாட்டி என்ன கொண்டாந்து நான் கூட்டிட்டு போனேன்?
என்னடா கொடுத்தா எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
துட்டு கூட கேட்டு.
சத்தியமா கறி வாங்கல?
கறி வாங்கவில்லையே.
யோ, இந்த மாதிரி அப்பட்டமா புழுவாத.
நான் வாங்கவில்லையப்பா.
அந்த பயிலருக்கு போன வாரம் ஓட்டுற முறை கறி கொண்டாந்து கொடுத்துட்டு போனேன். தண்ணிக்காய் வச்சு விட்டு.
அந்த அண்ணன் தெரியும், வாங்கி அதை துட்டு தேவையா?
ஓ ஓ, உடல் அசதியாக இருக்கின்ற ஆத்துக்காரி என்ன வெந்நீர் வைப்பதற்கு அதை அவள் நான் என்னன்னு சொல்லவில்லையே அவள்.
அப்ப கறியா வாங்கலன்றி எப்படியே?
ஐயோ, வாத்தியாரு, ஏய்யோ,
ஏய், அவர் ஐயரு ஆட்டுக்கறியா காட்டி நினைச்சிட்டாரு.
சிவசிவா.
அது மரமா பின்னால கொண்டாந்து கொடுக்குறோம்.
அது என்ன வீட்டு பின்னாடி கம்மன் துண்டு வந்து
ஏண்டா, உங்களை போல் புழு பூச்சியை தின்றுவிட்டு புழு பூச்சி தின்ற வேலைடா நாங்க சைவமடா.
நாங்க சொல்றோமா? ஓ, நீங்க சைவமா?
டேய், உயர்ந்த குலம் பிராமண வர்க்கம்.
மேல்காட்டூர்
டேய், ஏனென்றால் நானோ வில்லாற்றல், கதை பயிற்சி என்று சொல்லக்கூடிய பல வித்தைகளை நான் கற்று பல மாணாக்கர்களை உருவாக்கிய வாத்தியார் அண்ணா.
ஐயா வில்லாற்றில் பயிற்சி பல வித்தைகளை கற்று வாத்தியார் வெளியே சொல்லாத ஒரு அசிங்கம் பண்ணிவிடுறாங்க.
என் மாணவர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர்?
கௌரவர்கள் 100 பேர்கள், பாண்டவர் 5 பேர், 105 பேருக்கும் ஆசிரியர் நான் தான்பா.
கௌரவர் 100, பாண்டவர் 5, 105 பேருக்கு.
அது எப்படி சொன்ன?
ஓ, வாத்தியார் நீங்க தான். அதாவது கொடுக்க.